முடியாது என சொல்வதற்கு ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் முயற்சித்தால் எதுவும் சாத்தியம் என்பது பொன்மொழி. அதற்கு உதாரணமாக சர்வதேச குண்டு எறிதல் போட்டியில் பதக்கங்களை குவித்த சேலம் மலைவாழ் பழங்குடியின மாணவி சாதனை படைத்து வருகிறார். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பினை தற்பொழுது பார்க்கலாம்.
தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்கிறார் திருவள்ளுவர். உலகில் முடியாத காரியங்கள் என்று எதுவும் இல்லை என்பதை நாள்தோறும் பலர் நிரூபித்து வருகின்றனர். மூச்சுக்கு இணையாக முயற்சியை சுவாசிப்பவர்களுக்கு தடை கற்கள் எல்லாம் படிக்கட்டுகளாக மாறிவிடுகின்றன. அந்த வகையில் சேலம் மாவட்டம் ஏற்காட்டைச் சேர்ந்த மலைவாழ் பழங்குடியின மாணவி இன்பத் தமிழி பல்வேறு சாதனைகளுக்கு சொந்தக்காரராக திகழ்கிறார். ஏற்காடு மஞ்சக்குட்டை அத்தியூர் மலை கிராமத்தைச் சேர்ந்த பைக் மெக்கானிக் சிவக்குமார் பாக்கியலட்சுமி தம்பதியின் மகளான இன்பத் தமிழி சேலம் அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் இளநிலை ஆங்கில இலக்கியம் பயின்று வருகிறார். மாற்றுத்திறன் பிரிவில் உயரம் குறைவானவர்களுக்கான போட்டிகளில் ஆர்வத்துடன் பங்கேற்ற மாணவி இன்பத் தமிழி சர்வதேச பாரா தடகள போட்டிகளில் பதக்கங்களை குவித்துள்ளார். பக்ரைன், தாய்லாந்து என பல்வேறு நாடுகளில் நடந்த பாரா தடகள போட்டிகளில் குண்டு எறிதலில் தங்கப்பதக்கமும் வட்டு எறிதல் பிரிவில் வெள்ளி மற்றும் வெண்கல பதக்கங்களை குவித்துள்ள இன்பத் தமிழி கேலோ இந்தியா மற்றும் தேசிய தடகள போட்டிகளிலும் சாதனை படைத்துள்ளார்.
தாய்லாந்து, ஜெர்மனி, துபாய், பஹ்ரைன்லாம் போயிருக்கேன். போயிட்டு இன்டர்நேஷ்னல்ஸ் மெடல் வாங்கியிருக்கேன். ஓவராலாக நான் வந்துட்டு டுவெல் கோல்டு மெடல்ஸ், அப்புறம் டென் டென் சில்வர் மெடல், அப்புறம் எயிட் ப்ரான்ஸ் மெடல் வாங்கியிருக்கேன். இப்போ நான் ரீசெண்டாக நடந்த கேலோ இந்தியா கேம்ஸில் ஷார்ட் புட்டில் கோல்டும் டிஸ்கஸில் ப்ரான்ஸ் மெடலும் பண்ணியிருக்கேன். அடுத்து நான் வந்துட்டு ஒலிம்பிக்ஸில் மெடல் பண்ணணுன்னு, கோல்டு மெடல் பண்ணணுன்னு எனக்கு ஆசை. நான் கண்டிப்பாக அதை அச்சீவ் பண்ணுவேன்.
உடலால் நூற்றி முப்பது சென்டிமீட்டர் உயரம் மட்டுமே இருந்தாலும் உள்ளத்தால் அவர் அடைந்த உயரத்திற்கு பெற்றோர், ஆசிரியர்கள் மற்றும் நண்பர்களின் ஊக்கமே காரணமாக அமைந்துள்ளது. மாற்றுத்திறனாளிகள் சமூகத்தை மாற்றும் திறனாளிகளாக மாற விளையாட்டுத் துறையில் பல்வேறு வாய்ப்புகள் இருப்பதால் தன்னம்பிக்கையை கைவிடாமல் தொடர்ந்து முயற்சிக்க வேண்டும் என்கிறார் உடற்கல்வி இயக்குனர் சிவகுமார்.
இது சாதிப்பதற்கு உயரமோ பொருளாதார வசதியோ நம்மளுக்கு இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. மன உறுதியும் கடின உழைப்பும் இருந்தால் இது சாத்தியமே என்பதற்கு எடுத்துக்காட்டு எங்களது இன்பத்தமிழி.
இமயமலையை எட்டுவதற்கு கூட முதல் அடியை எடுத்து வைத்தால்தான் முடியும். முடியாது என தள்ளிப்போட ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் முடித்து காட்டும் ஆர்வமும் உழைப்பும் இருந்தால் எல்லாமே சாத்தியம் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. சேலத்திலிருந்து குணசேகரன் விஜயகுமார்.